லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் பொழுதுண்டு ஏலார் ஆலம் உளங்களின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி ஓராவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியுடைய பத்தாவது பாசுரம் தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனுடைய திருவதாரத்தை இது இருபதாவது பாசுரத்தால் அனுபவிக்கிறார் ஆழ்வார். தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் முங்கையர்கோன் தூயோன் சுழல்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் புரி பரகாலன் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருத்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியே வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது பாசுரம். காரார் புயல் கை கலிகன்றி மங்கையர்கோன் பேராளன் நெஞ்சில் பிரியாது இடம் கொண்ட சீராளா செந்தாமரை கண்ணா தந்துழாய் தாராளா கொட்டாய் சப்பானி தடமார்வா கொட்டாய் சப்பானி. பொதுவாக பத்தாவது பாசுரம் என்பது பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரம் என்று சொல்லுவார்கள். அந்த ஒன்பது பாசுரத்தை படித்தால் என்ன கிடைக்கும் என்று சொல்லுவதான வழக்கம். ஆனால் இவர் யசோதையாகவே ஆழ்வார் மாறி இந்த பாசுரத்திலும் கண்ணனை அனுபவிக்கிறார். எப்படி அனுபவிக்கிறார் என்றால், எனக்காக நீ ஒரு முறை சப்பானி கொட்டு என்று கேட்கிறார். யசோதை நிலையிலிருந்து இந்த பாசுரத்தையும் பாடுகிறார் ஆழ்வார். காரார் புயல் கை என்றால் கார்காலத்திலே எப்படி மேகமானது நீரை முகந்து கொண்டு கருப்பாக இருக்குமோ அதுபோல காருண்யம் என்கிற குணத்தை உடையவனே. திருமங்கை மன்னன் திருமங்கை நாட்டினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவனும் பேராளர் என்று தன்னையே சொல்லிக் கொள்கிறார் ஆழ்வார். ஆனால் அது யசோதையும் குறிக்கலாம். பெருமை பொருந்தியவரான திருமங்கை ஆழ்வாருடைய திருவள்ளத்திலே நீங்காத இடம் பெற்றிருக்கிறவனே.
நித்தியவாசம் செய்யக்கூடியவனே, சீர்மிகு குணங்களை பொருந்தியவனே, செந்தாமரை பூ போன்ற திருக்கண்களை உடையவனே, குளிர்ந்த துளசி மாலையை மார்பிலே அணிந்தவனே, சப்பானை கொட்டாய், விசாலமான திருமார்பை உடையவனே, சப்பானி கொட்டாய் என்று ஆழ்வார் பெருமாளுடைய அழகை ரசித்துக் கொண்டே பாடுகிறார். தாமான தன்மையில் இருக்கும் போதே பிறருடைய தன்மையையும் நிலைமையும் ஏறிட்டு கொண்டு பேசும் பாசுரங்கள் எப்போதுமே ஆழ்வாருக்கு கைப்பட பெற்றிருக்கிறது. இதிலே முதற் பாட்டில் இவர் வந் இவர் மேல் வந்து புகுந்த யசோதை நிலைமை இப்பாட்டிலும் நீங்கவில்லை என்றே தோன்றுகிறது என்று ஆச்சாரியர்கள் எழுதுகிறார்கள். யசோதையாய் இவர் மாறிவிட்டார் அனுபவிக்கிறது கண்ணனுக்கு. பத்தாவது பாட்டு வரைக்கும் அவர் யசோதை மாதிரியே தான் இருக்கார். யசோதையை இவர் சப்பானி கொட்ட வேண்டும் யசோதை சொல்வதாகவே இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. இது பிரார்த்தனை செய்வதற்கான பாசுரங்களாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். பலன் இல்லை என்று சொல்ல முடியாது. கண்ணனை பிரார்த்திப்பதே ஒரு பலன்தானே. கண்ணனை பிரார்த்திப்பது என்பதே கூட ஒரு குணம்தானே என்பதனால் இது பிரார்த்தனை பாசுரமாகவே அமைந்திருக்கிறது. கழுத்தே கட்டளையாக நீரை பருகின காளமேகம் என்று பொருள் தருகிறார் முதல் வரிக்கு பெரியவாச்சான் பிள்ளை. காரார் புயல் கை என்று நீரு சூழ் கொண்டுள்ள மேகம் எப்படி கருப்பாக இருக்குமோ அதுபோல் கருமை நிறத்தை உடையவனே. எப்படி மழையானது இந்த உலகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு நல்லதை பயக்குகிறதோ அதுபோல் ஔதாரியம் என்கிற குணத்தை கொண்டவனே. திருமங்கை நாட்டுடைய தலைவனாக இருக்கக்கூடிய இந்த திருமங்கை மன்னனுக்கு மன்னனுடைய இதயத்திலிருந்து எப்போதும் நீங்காத இடம் பெற்றிருக்கக்கூடியவனே, குளிர்ச்சியான துளசி மாலையை அணிந்தவனே, பெரிய மார்பை உடையவனே, செந்தாமரை போல கண்ணை உடையவனே, எனக்காக நீ சப்பானி கொட்டாய் என்று யசோதையாய் மாறி பாடிய இந்த இருபதாவது பாசுரத்தை அனுபவித்தோம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். காரார் புயல் கை கலிகன்றி மங்கையர்கோன் பேராளன் நெஞ்சில் பிரியாது இடம் கொண்ட சீராளா, சீர்மையான நல்ல குணங்களுக்கு உரியவனே, செந்தாமரை கண்ணா, தந்துழாய் தாராளா, கொட்டாய் சப்பானி தடமார்வா கொட்டாய் சப்பானி. நாளை முதல் பத்து பாசுரங்கள் மற்ற அவதாரங்களை காட்டிலும் கண்ணனுடைய திரு அவதாரம் எப்படி மேன்மைப்பட்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய பாசுரங்கள். புண்ணிய பூர்ண புண்ணிய அவதாரம் என்று கண்ணனுடைய திரு அவதாரத்தை தான் சொல்லுவார்கள் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் பெரியவர்களும். அப்படி அந்த பூர்ண புண்ணியாவதாரத்தை மற்ற அவதாரங்களோடு ஒப்பிட்டு கண்ணனுடைய அவதாரம் என்று பேசுவார் அடுத்து வர நாட்களிலே ஆழ்வார். அனுபவிக்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவா அது கரோமி எந்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.